வணக்கம். நம்ம வந்து எவ்வகை வாக்கியம் என கண்டறிதல் பார்க்க போகிறோம். வாக்கிய வகை அப்படின்னா சொற்கள் தொடர்ந்து நின்று பொருள் தருவது வந்து சொற்தொடர் அல்லது வாக்கியம் எனப்படும். இது வந்து ஆறு வகைப்படும். முதலாவதா வந்து செய்தி வாக்கியம். ஒரு செய்தியை உணர்த்தும் வகையில் வரக்கூடிய வாக்கியங்கள் வந்து செய்தி வாக்கியம். எடுத்துக்காட்டு பாருங்க, கவிமுரசு பரிசு பெற்றான். இது வந்து நமக்கு ஒரு செய்தியை சொல்லுது. ஆடலரசு சிறப்பாக சொற்பொழிவாற்றினான். இதுவுமே வந்து நமக்கு ஒரு செய்தியை சொல்கிறது. இரண்டாவது வினா வாக்கியம். ஒரு சொற்தொடர் வினா பொருளை உணர்த்துகின்ற வகையில் அமைவது வினா வாக்கியம். விளையாட்டு போட்டியில் வென்றவர் யார்? இது வந்து ஒரு வினா. பாரதியார் எங்கு ஆசிரியராக பணியாற்றினார்? இதுவுமே வந்து ஒரு வினா. மூன்றாவதா வந்து உணர்ச்சி வாக்கியம். உவகை, அவலம், அச்சம், இரக்கம், இழிவு, வெகுளி, வியப்பு போன்ற ஏழு உணர்ச்சிகளை வெளிப்படுத்தி வரக்கூடிய வாக்கியம் வந்து என்னது? உணர்ச்சி வாக்கியம். குற்றால அருவியின் அழகுதான் என்னே, இது வந்து வியப்பு உணர்த்துகிறது. ஐயகோ இளவழகனாரின் மறைவு ஈடு செய்ய வியலுமோ, இது வந்து நமக்கு அவலம் அப்படின்ற உணர்ச்சியை வந்து வெளிப்படுத்தக்கூடியது. அதனால் இது வந்து உணர்ச்சி வாக்கியம். ஏவல் வாக்கியம் பாருங்க. ஒருத்தர்கிட்ட வந்து நம்ம ஏவுதல் பொருளில் அல்லது அவருக்கு கட்டளையிடும் முறையில் வந்து வரக்கூடிய வாக்கியம் அமையும் வாக்கியம் வந்து ஏவல் வாக்கியம். பிறரை ஏவுதல் அல்லது பிறருக்கு கட்டளையிடும் முறையில் வாக்கியம் அமைவது ஏவல் வாக்கியம். எடுத்துக்காட்டு திருக்குறளை படி, இது வந்து ஒரு கட்டளை. மூத்தோர் சொற்கேள், இதுவுமே வந்து எனது ஒரு கட்டளை வாக்கியம். ஐந்தாவதாக வந்து உடன்பாட்டு வாக்கியம். அதாவது ஒரு தொழில் நிகழ்வதை உணர்த்தி வரக்கூடிய வாக்கியம் வந்து உடன்பாட்டு வாக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டு பாருங்க, தமிழரசி புதுவைக்கு சென்றாள். இங்க வந்து ஒரு தொழில் நிகழ்கிறது, அதை வந்து உணர்த்தக்கூடியது. அதே போல இனியன் உணவு உண்டான், இதுவுமே வந்து ஒரு தொழிலினுடைய நிகழ்வை வந்து உணர்த்தி வரக்கூடிய வாக்கியம். ஆறாவது பாருங்க, எதிர்மறை வாக்கியம். ஒரு தொழில் நிகழாமையை ஒரு தொழில் நிகழாமையை உணர்த்துகின்ற வாக்கியம் எதிர்மறை வாக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டு பாருங்க, தமிழரசி புதுவைக்கு சென்றிலள். இந்த சென்றிலள் அப்படிங்கிற வார்த்தை வந்து சென்றாள் அப்படின்ற வார்த்தைக்கு எதிர்வார்த்தை, அதாவது செல்லவில்லை என்று பொருள் தரக்கூடியது. அதே போல இனியன் உணவு உண்டிலன், உண்டிலன் அப்படின்னா அவன் உண்ணவில்லை என்று பொருள் தரும். புத்தகத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். குமரன் மலையில் நனைந்திலன் அப்படின்னுவாங்க. நனைந்திலன் அப்படின்னா நனையவில்லை என்று பொருள். நன்றி.